ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஏழை நடுத்தர மக்களே உஷாரா இருங்க. டெபிட் கார்டு யூஸ் பண்றவங்களா நீங்க? வங்கியில் டெபிட் கார்டு Annual Charges வருடத்திற்கு எத்தனை முறை பிடிப்பார்கள்? உங்களுடைய பாஸ்புக் அல்லது ஸ்டேட்மெண்ட் செக் பண்றது எப்படி? அதுவும் வங்கிக்கு செல்லாமலே ஆன்லைன்லே நீங்களே பார்ப்பது எப்படி? முழு விவரம். இது போன்ற புதிய அப்டேட்களை விரைவில் தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால் நீங்கள் உடனே DS World சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இது உண்மையாகவே எனக்கே நடந்த சம்பவம். ஒரு வங்கியில டெபிட் கார்டு யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். ஆனா வருடத்திற்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு டைம் பணம் பிடிச்சிருக்காங்க. 236 ரூபா, 236 ரூபா. ஆறாவது மாசம் பிடிச்சாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா எட்டாவது மாசம் பிடிச்சாங்க. ஏன் போய் பேங்க்ல கேட்டேன். கேட்டதுக்கு ரெண்டு டெபிட் கார்டு யூஸ் பண்ற அப்படின்னு சொன்னாங்க. ரெண்டு டெபிட் கார்டு எப்படி யூஸ் பண்ண முடியும்னு கேட்டா, நீங்க ஆன்லைன்ல அப்ளை பண்ணிருப்பேன்னு சொல்றாங்க, அதாவது வங்கி மேனேஜர். அதுக்கு நான் என்ன சொன்னேன்னா, ஆன்லைன்ல அப்ளை பண்ணும்போது கார்டு பிளாக் பண்ணா மட்டும்தான், அதுவும் நம்ம கஸ்டமர் கேர் கால் பண்ணி பிளாக் பண்றோம் பார்த்தீங்களா, அது மாதிரி புதுசா ஆன்லைன்ல அப்ளை பண்ணும்போது பழைய கார்டை பிளாக் பண்ணா மட்டும்தான் புதுசா வாங்க முடியும். இல்லைன்னா வாங்கவே முடியாது. எல்லா பேங்க்லயும் இருக்கிற ரூலு. ஆனா இவன் ரெண்டு டெபிட் கார்டு யூஸ் பண்றீங்க, அதுக்காக தான் பணம் பிடிச்ச அப்படின்றாங்க. ஸோ உங்களுக்கும் அதான் சொல்றேன், வருடத்துல ஒரு டைமாவது ஸ்டேட்மெண்ட்டை ஓப்பன் பண்ணி செக் பண்ணி பாருங்க. ஸ்டேட்மெண்ட் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா வருடத்துல எத்தனை முறை உங்களுக்கு என்னென்ன அமௌண்ட் பேங்க்ல பிடிக்கிறாங்க அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கலாம். ஸோ இது தெரிஞ்சு நான் ஆன்லைன்ல கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கிறேன். இன்னும் எந்த சொல்யூஷனும் எனக்கு கிடைக்கல. பட் நீங்களும் சப்போஸ் எடுத்திருந்தா அது என்ன ஸ்டேட்மெண்ட்டு, அதாவது எவ்வளோ பணம் பிடிச்சிருக்காங்க. SMS charge பிடிக்கிறது வேற, but debit card annual charge, இந்த டெபிட் கார்டு Annual Charge அப்படின்னு சொன்னாவே அது வருடத்திற்கு ஒரு முறை மட்டும்தான் பிடிப்பாங்க. மக்களே உஷாரா இருங்க. creditcard use பண்றதா கூட ரெண்டு கார்டு யூஸ் பண்ணலாம், நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஆனா டெபிட் கார்டில் ரெண்டு கார்டு சான்ஸ் கிடையாது, இருக்கவும் வாய்ப்பு இல்லை. நான் கேள்விப்பட்ட வரைக்கும் ரெண்டு டெபிட் கார்டு யூஸ் பண்றது நான் பார்த்ததே கிடையாது. ஸோ நீங்க Annual Charge எவ்வளோ பிடிக்கிறாங்க அப்படின்னு ஒரு 10 நிமிஷம் அல்லது 5 நிமிஷம் ஆன்லைனில்
நம்ம சேனல்லையே வீடியோ இருக்குது, நெட் பேங்கிங் ஓப்பன் பண்ணுறது எப்படின்னு. ஸோ அதை பார்த்து ஆன்லைனில் நெட் பேங்கிங் ஓப்பன் பண்ணி நீங்களே ஸ்டேட்மெண்ட் செக் பண்ணி, அதாவது 5 நிமிஷம் அதுக்கு ஸ்பெண்ட் பண்ணி உங்களுடைய தேவையில்லாத அமௌண்ட் இருந்துச்சுன்னா எதுக்காக அந்த தேவையில்லாத அமௌண்ட்டை பிடிச்சிருக்காங்க அப்படின்னு நீங்களே பார்த்துட்டு அதை ஆன்லைனில் கம்ப்ளைண்ட் பண்ணலாம். ஆன்லைனில் கம்ப்ளைண்ட் பண்ணுறது எப்படி அப்படின்றதுக்கான வீடியோவும் நம்ம சேனல் இருக்குது, அதை பார்த்து கம்ப்ளைண்ட் பண்ணுங்கள். ஆனால் டெபிட் கார்டு சார்ஜு ஆனுவலில் ஒரே ஒரு டைம் தான் அப்படின்னு கிளியராக சொல்லியிருக்காங்க. அதுவும் பேங்க்லேயே கேட்டிருக்கேன், கஸ்டமர் கேர் எக்ஸிக்யூட்டிவ் கால்லையும் விசாரிச்சிருக்கேன். ஸோ அதனால் எக்ஸ்ட்ரா பிடிச்சிருந்தா கன்ஃபார்மாக நீங்கள் மெயில் அனுப்பிச்சு ரீஃபண்ட் வாங்கலாம். நான் மெயில் அனுப்பிச்சிருக்கேன், சொல்யூஷன் வர வரைக்கும் விட மாட்டேன்.
இந்த வீடியோ உங்களால் முடிந்தளவுக்கு சமூக வலைதளங்களான ஃபேஸ்புக், வாட்ஸ்அப், ட்விட்டர் மற்றும் இன்ஸ்டாகிராமில் ஷேர் செய்யவும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இல்லை என்றால் நெருங்கிய நண்பர்களுக்கும் மற்றவர்களுக்கும் பயனுள்ளதாக கூட இருக்கலாம். உங்களால் அவர்களுக்கு நன்மை உண்டாகட்டும்.
இது வரைக்கும் நம்ம வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு நன்றி.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, தப்பாச்சி பண்ணுங்க, விளையாட்டுங்க.